குப்பையாயிரும். அதனால் ஒரு பேகு வச்சுக்கிடணும்னு சொல்லி நாங்கள் எங்கே பிக்னிக் போனாலும் அந்த பேக்கில் தான் குப்பையை போடுவோம். போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து தினம் எடுத்துகிட்டு போகிற அம்மாட்ட சேர்த்து விட்ருவோம். மாதா ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் எப்படி அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னா என்னது? இறைவனை தினமும் தொழுது பாடணும், வீட்டு பாடங்களை எடுத்து படிக்கணும். குழந்தைகளை நீங்கள் அப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கீங்களா? அவங்க பாடத்தை அவங்களே படிக்கணும். அப்படி பழக்கியிருக்கீங்களா? பழக்கணும். அவங்க வேலைகளை அவங்களே செய்யணும். யூனிஃபார்ம், ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஷூஸை கரெக்டாக எடுத்து அவங்களே எடுத்து மாட்டணும். அப்படி எல்லாத்தையும் நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள நீங்கள் சுறுசுறுப்பாக வளர்த்துங்க. ஸ்பூன் ஃபீடிங் குழந்தைகளாக இருக்கக்கூடாது. காலம் பூரா நம்மளை எதிர்பார்ப்பாங்க. வேலை நல்லா நடக்கணுமா? தொழில் நல்லா நடக்கணும். உங்கள் தொழில் சுயதொழில் செய்கிறீங்கன்னா உங்கள் நிறுவனத்துக்கு முன்னால் பூந்தொட்டிகள் வைங்க, அதில் பச்சை நிற செடிகள் வளர்த்துங்க. லெமனு 7 பச்சை மிளகா ஒரு கறித்துண்டை கட்டி வாசலில் விட்டுட்டீங்கன்னா கண் திருஷ்டி கலைஞ்சிரும். கடன் சுமைகள் இல்லாமல் இருக்கணுமா? வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு கிண்ணத்தில் உப்பு, வெந்தயம், எள்ளு மூணையும் கலந்து வச்சிருங்க. கடன் தொல்லை காணாமல் போகும். கடன் தொல்லை தீரணும்னா அப்படி செய்யணும். உப்பு, எள்ளு, வெந்தயம் மூணையும் ஒரு கண்ணாடி கிண்ணமாக இருக்கலாம், இல்லை ஒரு எவர் சில்வர் கிண்ணம், இல்லை ஒரு வெண்கல கிண்ணம், எதுனாலும் சரி போட்டு வச்சுட்டீங்கன்னா கடன் தொல்லை காணாமல் போகும். சின்ன சின்ன உன்னை அணித்து சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, எண்ணமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூச்சூட்டிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே. இந்த பாடலை நான் கோயிலுக்கு வணங்க போனால் அங்கே உள்ள பக்தர்கள் எல்லாம் இனி இந்த பாட்டை பாடுங்கம்மான்னு ஆசைப்படுவாங்க. இந்த பாடல் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் பாடினது. ரொம்ப அருமையாக பாடுவார். அம்மன் மேலே உள்ள துதி, இந்த துதியை நீங்கள் பழகி அம்மன் முன்னால் பாடுனீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி, மனச்சோர்வு, மன நிம்மதி கிடைக்கும், மனச்சோர்வு, மன அழுத்தம் தீரும்.